வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நம்ம வீட்டில் இருக்கிற அஞ்சரைப்பட்டி மசாலா வச்சு ஒரு நாட்டுக்கோழி கிரேவி தான் பண்ண போகிறோம், செமி கிரேவி. அதுக்கு வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ நாட்டுக்கோழியை வந்து நல்லா கழுவி எடுத்து வந்திருக்கிறேன். அந்த நாட்டுக்கோழியும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றின அப்புறம் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா கொதிஞ்ச அப்புறம் மூடி போட்டு ஒரு உங்கள் நாட்டுக்கோழிக்கு எந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. என்னோடய நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் எலசாக இருக்கிறனால நான் ஒரு ஆறு விசில் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ம மசாலா வந்து வறுத்து அரைச்சி நம்ம வந்து இந்த செமி கிரேவிக்கு வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஏலக்காய் வந்து ஒரு நாலு, கிராம்பு ஒரு மூணு, ஒரு ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம சோம்பு இப்போ ஆட் பண்ண போகிறோம். சோம்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சோம்பு, சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டு, அப்புறம் மல்லி ஒரு மூணு டீஸ்பூன் மல்லி, காரத்துக்கு அந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து என்னோடய வரமிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு போட்டுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலுக்கு வந்து காரம் அவ்வளோவா சேர்க்கக்கூடாது, அதனால தான். அப்புறம் இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து இப்போ செமி கிரேவியை வந்து செய்ய ஆரம்பி அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், ஏலங்கிராம் பட்டை போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் அரைச்சது, அதுவும் இந்த மாதிரி பொன்னிறமாக போட்டு வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சாசனை போட்டு வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு அது நல்லா போட்டு வதக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பொடியும் போட்டு நல்லா பச்சாசனை வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கறியை வந்து வேக வச்ச கறி இருக்குது இல்லைங்களா, அதுவும் அந்த தண்ணியோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இன்ன வந்து இன்ன உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே இப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு நீங்கள் இறக்குனீங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். நான் வந்து சாதத்துக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து பண்ண போகிறேன். அதனால நான் நான் வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் சாதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு நம்ம சாப்பிட முடியும். அந்த கிரேவியும் நம்மளுக்கு வந்து சூப்பராக கிடைக்கும். நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இறக்கி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வெரைட்டி ரைஸ் கூட நீங்கள் வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். நான் வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி செமி கிரேவியாக நான் வந்து எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ நம்மளோட சூப்பரான நாட்டுக்கோழி செமி கிரேவி வந்து சூப்பராக இந்த வெயிலுக்கு வந்து சிக்கனே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பசங்களும் நல்லா காரம் இல்லாமல் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.